கடற்கரை ஓரமா இருக்கக்கூடிய ஒரே அறுபடை வீடுகள்ல ஒரே வீடு அப்படின்னு சொல்லப்படுறது வந்து இங்க tiruchendur-ல இருக்கக்கூடிய இந்த கோவில் தான். நாழிகை கிணறு ஒன்பது வகையான தீர்த்தங்களை கொண்டது. நம்மளுடைய மனதையும் உடலையும் சுத்தப்படுத்தக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது இந்த நாழிகை கிணறுக்கு இருக்குது. சம்ஹாரமெல்லாம் முடித்துவிட்டு ஒரு அமைதி நிலைமையை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஒவ்வொரு நேரத்தில் வழிபாடு பண்றதுக்கும் ஒவ்வொரு அம்சங்கள் அப்படின்னு சொல்லப்படுது. tiruchendur-ல நான் உனக்காக காத்துட்டு இருக்கேன், சிகப்பு மலர்களால் உன்னை நான் வரவேற்க காத்துட்டு இருக்கேன், நான் வந்து உனக்கு அருள் தருகிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு மெசேஜ். எங்க இருந்தோ ஒரு கை அந்த கூட்டத்துல ஒரு கை மட்டும் வந்து அப்படியே என்னை தூக்கி விட்டது. அது யாருன்னு கூட தெரியாது. அங்க இருக்கிற குருக்கள் உள்ள வாங்க உள்ள வாங்கங்கிறாரு. இங்க இருக்க சித்தர் பீடத்துல அதீத சக்தி உயிராற்றல் சித்தர்கள் இன்னும் தவக்கோலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். tiruchendur செந்தில் ஆண்டவர் சூரனை மட்டும் வென்று போரை வென்ற தலம் மட்டும் அல்ல, நம்முள் உள்ள இருளை நீக்கி ஒளியை வென்ற ஸ்தலமும் tiruchendur ஸ்தலம். எனது அன்பான வணக்கங்கள். இப்போ நம்ம நின்னுட்டு இருக்க இடம் எங்க அப்படின்னு பாக்குறப்போ இரண்டாம் படை வீடான tiruchendur-இல் நாம் இங்கே நின்று கொண்டிருக்கிறோம். இரண்டாம் படை வீடு தானே முக்கியமான ஒரு படை வீடு. ஏன் அப்படின்னா இந்த படை வீடு உருவாகிறதுக்கு காரணமா இருந்ததே tiruchendur அப்படிங்கிறது தான். இந்த படை வீடுகளை வரிசைப்படுத்தினது யாரு அப்படின்னு பாக்குறப்போ நக்கீரர். நக்கீரர் ஏன் இதை வரிசைப்படுத்தினார் அப்படிங்கிறப்போ அங்கிருந்துதான் கதையே ஆரம்பமாகிறது. அதாவது சூரபத்மன் என்னும் அரசன் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது முனிவர்களை பிடித்து வச்சிருந்தாராம். ஆயிரமாவது ஆளா யாரு வருவாங்களோ அவங்க ஆயிரம் பேர் சேர்ந்தனாதான் அவங்கள உண்ணணும் அப்படின்ட்டு அவன் அந்த ஆயிரமாவது ஆளுக்காக காத்துட்டு இருந்தப்போ அந்த தொள்ளாயிரத்தி ஒன்பது பேருடைய பிரார்த்தனைகள் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அந்த பிரார்த்தனைகளுக்கு யாராவது எங்களை காப்பாத்த வரமாட்டாங்களா அப்படிங்கிறப்பதான் நக்கீரர் சூரபத்மன்ட்ட வந்து மாற்றார். நக்கீரர் நான் சிவனை மட்டுமே வழிபடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். இது போய் நக்கீரர் முருகர் கிட்ட உதவி கேட்கிறார். முருகா எங்களை வந்து காப்பாத்து, எங்களுக்காக வதம் பண்ணு அப்படின்னு சொல்றப்பதான் முருகர் கடலிலிருந்து தோன்றி வரார். இவங்களுக்காக போராடுறதுக்காக வர்றார், இவங்களை காப்பாத்துறதுக்கே முருகர் வருகிறார் அப்படிங்கிறது தான் அந்த சூரபத்மனோட சம்ஹாரம். ஐந்து நாட்கள் சம்ஹாரம் நடந்துகிட்டே இருக்குது. அந்த அந்த ஐந்தாறு நாட்களான அந்த போராட்டம் இருக்கு இல்லையா, அந்த ஐந்து நாட்கள் போராட்டம் அதுதான் வந்து அந்த போர் புரியக்கூடிய அந்த சூரபத்மனோட ஆறாம் நாள் திருக்கல்யாணமாக மாறுகிறது. முருகன் எப்படி சூரபத்மனை வதம் பண்ணாரு அப்படிங்கிறப்போ அங்கதான் சக்தி வந்தாங்க, பார்வதி தேவி. பார்வதிக்கு கொடுத்த அந்த வேல் என்னும் சக்தியை வச்சுதான் முருகர் சூரசம்ஹாரமே பண்றார். அப்பொழுதுதான் அப்படியே டோட்டல் சரணடைறார். யாரு? சூரபத்மன் டோட்டல் சரணடைஞ்சு முருகர் ஒருவரை சேவலாகவும் ஒருவரை மயிலாகவும் மாற்றுகிறார். அது என்ன அர்த்தத்தை சொல்லுகிறது அப்படின்னா, அந்த சேவல் இருக்கு இல்லையா, அந்த சேவல் வந்து விழிப்புணர்வு சக்தியை கொடுக்கக்கூடியதாகவும், அந்த மயில் அப்படிங்கிறது ஆசைகளை எல்லாம் திறந்து அந்த ஆசைகளை அடக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதாவது மயில் தன் தோகையை விரிக்கும் போது இருக்கக்கூடிய அந்த அகங்காரமும், அது அப்படியே அந்த தோகையை அப்படியே மடிச்சு நடக்கும்பொழுது ஒரு அமைதி நிலை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அந்த ஆசையை அடக்கி அமைதி நிலைக்கு செல்லக்கூடிய ஒரு தத்துவத்தை தான் வந்து இந்த சேவலும் மயிலும் குறிக்கப்படுகிறது. அது போக முருகர் பஞ்சலிங்கங்களை தானா தன் கையால பிரதிஷ்டை பண்ணுன அந்த பஞ்சலிங்கங்கள் இங்க tiruchendur ல இருக்கு. அப்ப அந்த பஞ்ச முருகரே வழிபட்ட பஞ்சலிங்க சக்தியை நம்மளும் வழிபடும் பொழுது நமக்கு பரிபூரண அந்த தெய்வ அனுகிரகம் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கும். இந்த வேல் என்பது எதை குறிக்கிறது? அந்த சூர சம்ஹாரம் அப்படிங்கிற விஷயம் எதை குறிக்கிறது? அந்த ஆறு நாட்கள் கடுமையான விரதம் இங்க மக்கள் இருப்பாங்க. அந்த கடுமையான விரதம் என்பது என்ன? ஒரே ஒரு நேரம் மட்டும் உணவருந்தி, அதாவது தினைமாவு தான் உணவாவே எடுத்துப்பாங்களாம். அந்த சூரபத்மனை சம்ஹாரம் பண்ணி அந்த முருகருடைய திருக்கல்யாணத்தை பாக்குறப்பதான் மக்கள் உணவே அருந்துவாங்களாம். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, நமக்குள் இருக்கக்கூடிய சூரனை அழிப்பதே அந்த இருக்கக்கூடிய அந்த ஆறு நாள் விரத கணக்கே அதுதான். அந்த விரதம் இருக்கும் பொழுதுதான் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அந்த அகங்காரம், அந்த நான் என்கின்ற அகந்தை அப்படின்னு ஒவ்வொன்றாக படிப்படியாக அப்படியே குறையும். விரதம் இருக்கும் பொழுது உணரக்கூடிய விஷயம் என்ன தெரியுமா? மௌனம். அந்த மௌனம், அந்த உடலே அந்த மௌனமாக மாறும் பொழுது அந்த மௌன சக்தி தான் பேராற்றலான ஒரு சக்தி. அந்த விரதத்துக்கான அர்த்தமும் என்ன அப்படின்னா, அந்த கண்ட சிருஷ்டி அப்படின்னு சொல்லப்படுது. அந்த கண்ட சிருஷ்டியாலேயே அந்த ஆன்மீகம் வளர்ந்தது அப்படின்னே சொல்லலாம். இந்த Kandha Sashti Viratham அப்படிங்கிறது அவர் கண்ட அந்த சிருஷ்டியாலேயே இந்த அனுகிரகம் நமக்கு கிடைக்குது. அப்படிங்கிறப்போ மொத்த ஆணவ அகங்காரம் நமக்குள்ளதான் இருக்குது. அந்த வேல் என்னும் ஒளி சக்தி நமக்காக மத்த சூரபத்மனோட இன்னொரு எனக்கான எதிரியோட போராடுற அமைப்பு கிடையாது. என்னுள் இருக்கக்கூடிய அந்த அகங்காரம், திமிரு, அந்த ஆணவம் இத்தனையும் என்னுள் போராடி எனக்கான அந்த கான்சியஸ்னஸ் கான்சியஸ்னஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொடுத்து டோட்டல் சரண்டரிங் அப்படிங்கிறது தான் இந்த சம்ஹாரம் நம்மளுக்கு சொல்லிக்கக்கூடிய ஒரு விஷயம். தெய்வத்துக்கிட்ட வரும்பொழுது இறைசக்தியே நான் உன்கிட்ட என்ன முழுசா அர்ப்பணிச்சுட்டேன், அதுதான் அந்த விரதம் இருக்கக்கூடிய ஒரு அர்த்தமே. ரெண்டு நாள் இருந்துடலாம், மூணு நாள் இருந்துடலாம், அந்த நான்காவது நாள் அஞ்சாவது நாள்லாம் அந்த விரதத்தை கடைபிடிக்கிறது அப்படிங்கிறதே ஒரு மிக அந்த வல்லமை. அதுதான் நம்மளுடைய நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அந்த சக்கரங்கள் இருக்கு இல்லையா, அந்த மூலாதார சக்கரம், சகசிரதாரா சக்கரம். அந்த மூலாதார சக்கரம் தான் சரி நான் வந்து ஆஹ் விரதம் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு, முருகன் வந்துட்டார் அப்படிங்கிற ஒரு அமைப்பு. அந்த சுவாதிஷ்டானா அப்படிங்கிறது தான் அங்க தேவானை படைக்கு ரெடி அப்படின்னு சொல்றாங்க. நான் படைக்கு தயார் அப்படின்னு அந்த தெய்வானையோட படை சொல்லுமா.
அங்கிருந்து வரக்கூடியதுதான் அந்த மணிப்பூரக சக்கரம், அந்த போராட்டத்துக்கான சக்கரம். அந்த போராட்டம் என்னன்னா நிலைநிறுத்து, அந்த ஃபோக்கஸ், எதை நான் ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கேன், என்னுடைய வேண்டுதல் என்ன, எனக்கு என்ன வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லக்கூடியதுதான் அந்த மணிப்பூரக சக்கரம். அங்கிருந்து வரக்கூடியதுதான் அந்த அநாகத சக்கரம். அந்த அநாகத சக்கரம் என்ன அப்படின்னா அந்த தெய்வ நிலையை நம்ம உணரக்கூடிய அந்த தருவாய்க்கு டோட்டல் சரண்டரிங்க்கு வரக்கூடிய ஒரு அமைப்பு. ட்ரஸ்ட் the process அப்படின்னு நம்ம ஒரு விஷயத்த சொல்றோம் இல்லையா, எனக்குள்ள ஏதோ ஒரு மாற்றங்கள் நடந்துகிட்டு இருக்குது, மாறப்போகுது அப்படிங்கிறது தான் அந்த மனசு. அந்த மனசை நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் அந்த நம்மளுடைய அநாகத சக்கரம் அப்படிங்கிற ஒரு விஷயம் குறிக்கும். அப்புறம்தான் அந்த விசுத்தி சக்கரம், ஓம் சரவண பவா அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா, அதுக்கான ஒரு அர்த்தம், அதுக்கான ஒரு ஆற்றல் அந்த ஓம் சரவண பவா என்று அப்படியே மேல் நோக்கி போகக்கூடிய அந்த ஆக்ஞா சக்கரா தான் நம்மளுக்கு முருகர் கொடுக்கக்கூடிய அந்த பேரானந்தம். அந்த Sashti விரதத்தை நம்ம எந்த அளவுக்கு கடைப்பிடிச்சு வந்தோம் அப்படிங்கிறப்போ அந்த தெய்வ நிலையை அடையக்கூடிய என்னுள் இருக்கக்கூடிய அந்த அகந்தையும் அந்த அழுக்கும் எப்படி என்னை விட்டு நீங்கியது அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு தான் அந்த ஆக்ஞா சக்கரத்தை குறிக்கக்கூடியது. சகசிரராரா என்பது அந்த முருகனின் ஒளி, அந்த ஒளியே இறைவன், அந்த ஒளியே நான், நீயே முருகன், நானே முருகன் அப்படின்னு சொல்றதுதான் முருகனை போல் வாழ் அப்படின்னு சொல்றதுதான் இந்த ஓம் சரவண பவா என்கிற திரு அந்த திருமந்திரத்துக்கான ஒரு அர்த்தமும் நம்மளுடைய வாழ்க்கைக்கான அர்த்தமும். வெறுமனே இந்த கந்த சஷ்டிக்கு நான் விரதம் இருந்தேன், நான் கேட்டதெல்லாம் கிடைச்சிருமா அப்படிங்கிறத விட அந்த தெய்வம் நம் கேட்டதை விட பெருசாக கொடுக்கும். தெய்வத்தை முழுமையாக நம்பக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது தான் வந்து இந்த Kandha Sashti கவசத்துக்கான சூரசம்ஹாரத்துக்கான ஒரு அர்த்தம். புரிந்து நம்ம விரதம் இருந்து செயல்படும் பொழுது அதுக்கான முழுமை அர்த்தம் நமக்கு புரியறப்போ அறிவும் ஞானமும் அந்த ஒளியும் ஒன்று சேர்ந்து வரக்கூடிய ஒரு இடம்தான் tiruchendur. கடற்கரை ஓரமா இருக்கக்கூடிய ஒரே அறுபடை வீடுகள்ல ஒரே வீடு அப்படின்னு சொல்லப்படுறது வந்து இங்க tiruchendur ல இருக்கக்கூடிய இந்த கோவில் தான். ஏன் அப்படின்னா மத்த அறுபடை வீடுகள் எல்லாமே ஒரு மலை மேல, ஒரு மலை குன்றுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த கோயில் கூட ஒரு குகைக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, கொஞ்சம் தாழ்வான பகுதியில் இருக்கக்கூடிய அமைப்பு. நின்ற கோலத்தில் இருக்கக்கூடிய முருகர் சம்ஹாரம் எல்லாம் முடிச்சிட்டு நின்ற கோலத்தில் இருக்கக்கூடிய அமைப்பு. மிக பெரும் பிரளயத்திலிருந்து ஒரு அமைதி நிலையை கொண்டு வந்த ஒரு இடம் அப்படிங்கிறது தான் tiruchendur ஸ்தலம் சொல்லக்கூடியது. எவ்வளவு பெரிய மன போராட்டம், மன வலிமை, திக்கு திசை தெரியாம நான் எங்க போறது, நான் என்ன செய்யறது அப்படின்னு தெரியாம இருக்கும் பொழுது இந்த கோயிலுக்கு வரும் பொழுது முருகா என்னை முற்றிலும் உன் உன்கிட்ட நான் என்னை ஒப்படைச்சிட்டேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு இங்க விரதமெல்லாம் இருந்து அந்த முருகனையே நினைச்சு தியானம் பண்ணும் பொழுது அந்த முருகர் ஒரு வழியை காட்டுவார். அந்த தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி ஒன்பது உயிர்களும் ஆயிரமாவது உயிராக நக்கீரரை காப்பாற்றினார் இல்லையா, அது போல எத்தனை ஆயிரம் பிரச்சனைகள் மனிதனுக்கு இருந்தாலும் அப்படி tiruchendur வரும் பொழுது எனது மொத்த தலையெழுத்தை மாறும் அப்படிங்கிறது தான் tiruchendur உடைய அமைப்பு. திக்கு திசை தெரியாமல் இருந்தனே, எனக்கு ஐடென்டிபிகேஷனே இல்லையே, நான் யார் என்கிற தேடல்ல இருக்கிறேனே, நான் என்கிட்ட எல்லாமே நான் இழந்துட்டேனே, நீங்க எதையும் இழக்கவில்லை, புதிதாக முருகர் உங்களுக்கு உருவாக்கி கொடுத்து கொண்டிருக்கிறார், வாழ்க்கையை உருவாக்கி கொடுத்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறது தான் அந்த அம்சத்தை தான் வந்து இங்க இருக்கிற tiruchendur முருகர் நமக்கு சொல்லக்கூடிய ஒரு விஷயம். tiruchendur ல இருக்கக்கூடிய நாழிகை கிணறு ஒன்பது வகையான தீர்த்தங்களை கொண்டது. இந்த ஒன்பது வகையான தீர்த்தங்கள்ல நம்ம நீர் ஆடிட்டு முருகரை போய் வழிபாடு பண்றப்ப மிகவும் பிரசித்தி பெற்றது, அதாவது மிகவும் பிரசித்தி பெற்று விளங்குது அப்படின்னு சொல்லப்படுது. ஏன், என்ன காரணம், ஏன் ஒன்பது வகையான தீர்த்தங்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது நம்மளுடைய உடலிலும் ஒன்பது வகையான ஓட்டைகள், சூட்சமங்கள். அந்த ஒன்பது வகையான ஓட்டைகள் இருந்துதான் ஏதோ ஒரு ஓட்டை வழியாக தான் நம்மளுடைய பிராணன் அப்படிங்கிறது வெளியேறதும், அந்த ஒன்பது வகையான ஓட்டைகள்ல இருந்துதான் நோய் கிருமிகள் நம்மை தாக்குவதாகவும் சொல்லப்படுகிறது. அப்படி அந்த நோய் கிருமிகள் இருந்து தாக்காமல் நம்மளை விடுவித்து நம்மளுடைய மனதையும் உடலையும் சுத்தப்படுத்தக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது இந்த நாழிகை கிணறுக்கு இருக்குது அப்படிங்கிறது தான் அதோடைய சூக்ஷ்ம ரகசியம். அதனாலதான் இந்த நாழிகை கிணறுக்கு அந்த அளவுக்கு முக்கியத்துவம் அப்படிங்கிறது கொடுக்கப்படுது. இந்த tiruchendur கோயில் சிறப்புகளை பத்தி சொல்லணும் அப்படின்னா சொல்லி மாளாது. இத்தனை விஷயங்கள் இருக்கிறது இந்த tiruchendur கோயில்ல. இங்க இருக்கக்கூடிய அந்த விநாயகரை வழிபாடு பண்ணுவது ஞானத்தை கொடுக்கக்கூடியதாக சொல்லப்படுது. அங்க இருக்க விநாயகருக்கு அவ்வளவு ஒரு பிரசித்தி, அப்படி ஒரு ஆற்றல் இருக்கிறது. நின்ற கோலத்தில் இருக்கக்கூடிய அந்த முருகர், அதாவது சம்ஹாரமெல்லாம் முடித்துவிட்டு ஒரு அமைதி நிலைமையை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போ அந்த முருகரை, நின்ற கோலத்தில் இருக்கக்கூடிய முருகரை நம்ம வழிபாடு பண்ணும் பொழுது ஒவ்வொரு நேரத்தில் வழிபாடு பண்றதுக்கும் ஒவ்வொரு அம்சங்கள் அப்படின்னு சொல்லப்படுது. காலையில் ராஜ அலங்காரத்தில் அவரை பார்க்கிறது, ஒவ்வொரு அலங்கார முறைகள் அவரை பார்க்கிறது, சிகப்பு மலர்களால் அவரை வந்து அர்ச்சனை செய்யறதை பாக்குறது, அவருடைய அபிஷேகங்களை பாக்குறது, நம்ம கையில சிகப்பு மலர்கள் கிடைக்கும் பொழுது இருக்கக்கூடிய, அதாவது முருகரே நமக்கு வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயத்த நம்மளுக்கு சொல்றார். ஏன்னா இது எனக்கு நடந்த ஒரு அனுபவம். அந்த அனுபவத்தை வந்து அப்படியே உங்களுக்கு சொல்லும் பொழுது இது வந்து உம் எங்கேயோ படித்து நீங்க சொல்றது அப்படின்லாம் இல்லாம என்னுடைய லைஃப்ல நடந்த ஒரு ஆன்மீக ரீதியான ஒரு மாறுதல், ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றப்ப இன்னும் உங்களுக்கு புரியும். நான் இப்போ Kandha Sashti சமயத்துல இங்க நின்று ஒரு அக்டோபர் மாசத்துல நான் இங்க நின்னு நான் பேசிட்டு இருக்கேன் அப்படின்னா, நான் அதுக்கு முன்னாடி சிறு வயதுலதான் tiruchendur கோயிலுக்கு நான் போயிருக்கேன். அதுக்கப்புறம் எனக்கு tiruchendur கோயிலுக்கு போகக்கூடிய ஒரு அழைப்பு அப்படிங்கிறது எனக்கு வரல. என் லைஃப்ல நிறைய விஷயங்கள், நம்ம வா வாழ்க்கை ஓடுற ஓட்டத்துக்கு நம்ம தெய்வத்தை அப்புறம் பார்க்கலாம் அப்படின்னு நினைச்சுக்குவோம் இல்லையா? அப்போ அப்படி ஒரு தருணத்துல என் வாழ்க்கை எந்த திசையை நோக்கி போகுதுன்னு தெரியாம இருந்த ஒரு சமயத்துல திடீர்னு ஒரு என்னுடைய ஃப்ரெண்ட்ஸு, எனக்கு தெரிஞ்சவங்க, சம்பந்தமே இல்லாம ஒரு அஞ்சு பேர் எனக்கு மாறி மாறி கால் பண்ணி tiruchendur போலாம் வரையா, tiruchendur போலாம் வரையான்னு எனக்கு இவங்க அந்த அஞ்சு பேருமே சம்பந்தமே இல்லாதவர்கள். என்கிட்ட சில பேர்லாம் ரெண்டு மூணு வருஷம் பேசாம இருந்தவங்கன்னா திடீர்னு ஃபோன் பண்ணி நம்ம ஏன் tiruchendur போக கூடாதுன்னு கேக்குறப்போ, என்னடா திரும்ப திரும்ப நம்மள்ட்ட tiruchendur ஐ பத்தி கேட்டுக்கிட்டே இருக்காங்க, ஏன் tiruchendur வந்துகிட்டே இருக்கு அப்படின்னு ஒரு குழப்ப நிலைக்கு நான் போனேன். ஏற்கனவே மனக்குழப்பத்துல இருந்த நானு எதுக்கு இத்தனை பேர் என்ன tiruchendur க்கு கூப்பிடுறாங்க அப்படிங்கிறப்போ திடீர்னு மொபைல்ல நான் ஒரு மெசேஜ் பாக்குறேன். முருகர் முருகருடைய மெசேஜ் ஒண்ணு பாக்குறேன். tiruchendur ல நான் உனக்காக காத்துட்டு இருக்கேன், சிகப்பு மலர்களால் உன்னை நான் வரவேற்க காத்துட்டு இருக்கேன், நான் வந்து உனக்கு அருள் தருகிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு மெசேஜ். அப்போ எனக்கு எதுவும் புரியல, எதுவும் புலப்படல. ஆனா முருகர் அழைக்கிறார், tiruchendur tiruchendur முருகர்னே போட்டு வந்தது, முருகர் அழைக்கிறார் அப்படின்னு நினைச்சிட்டு ரொம்ப கன்ஃபியூஸ் ஆக வேண்டாம் அப்படின்னு என்னோட ஒரே ஒரு ஃப்ரெண்டுக்கு மட்டும் நான் போன் அடிச்சு சொல்றேன். என்னன்னு தெரியல, எல்லாருமே இந்த tiruchendur என்னை கூப்பிடுறாங்க, எதுக்குன்னு எனக்கு தெரியல. அதே போல எனக்கு ஒரு மெசேஜும் வந்தது அப்படின்னு சொல்லிட்டு தான் தூத்துக்குடி வரேன். அங்க இருந்து ஒரு வண்டி எடுக்கிறேன். அந்த டிரைவரும் என்கிட்ட இந்த முருகரை பத்தி என்கிட்ட பேசிட்டே வந்துட்டு இருக்கிறார். இங்க இருக்க விஷயங்கள்லாம் பேசிட்டே வந்துட்டு இருக்கிறார். நான் எப்படி வரேன் அப்படின்னா எந்த சிந்தனையும் இல்லாம தான் நான் இங்க வரேன். இங்க வந்துட்டு என்னுடைய ஃப்ரெண்டும் என்னோட வந்துடுறாங்க. அவங்களையும் நான் இங்க வர சொல்லிடுறேன். வந்துட்டு இங்க ஒரு இடத்துல போய் தங்குறோம். தங்கிட்டு காலையில அதிகாலையிலேயே முருகரை பாக்குறதுக்காக நாங்க கிளம்பிடுறோம். கிட்டத்தட்ட ஒரு மூன்றரை மணி காலையில மூன்றரை மணில இருந்து நாலு மணிக்குள்ளார நாங்க லைன்லயே நின்னுடுறோம். அப்படி நின்று முருகரை பாக்குறதுக்கு உள்ளேயும் போயிடுறோம். அந்த இடத்துலதான் அதிசயங்கள் நிகழ ஆரம்பிச்ச தருணம் அப்படின்னே சொல்லலாம். திடீர்னு பாக்குறப்போ ஆஹ் அங்க இருக்கிற குருக்கள் வந்து முன்னாடி வாங்க முன்னாடி வாங்க முன்னாடி வந்து உட்காருங்கிறப்போ நான் உட்கார்ந்துடுறேன். என்னன்னே தெரியாம நான் உட்கார்றப்போ ஒருத்தவங்க சொல்றாங்க, உட்கார்ந்தீங்கன்னா பின்னாடி இருக்கவங்க எல்லாம் தள்ளி விட்டுருவாங்க, கூட்டத்துல நீங்க மாட்டிக்குவீங்க அப்படின்லாம் சொல்றப்ப அங்க இருக்க ஒரு ஒரு பெண் அவங்க வந்து என்னை திட்டிக்கிட்டே இருக்காங்க. நீ எப்படி முன்னாடி வந்து உட்காருவ, நீ மட்டும்தான் கடவுளை பார்க்கணுமான்னு கத்திக்கிட்டே இருக்காங்க. அவங்க அவங்க வந்து ஒரு மன அமைதியிலேயே அவங்க இல்ல. நான் இருந்த மனநிலைமைக்கு நான் டோட்டல் சரணாகதியில நான் உட்கார்ந்துகிட்டு இருக்கேன். அப்படிங்கிறப்போ அந்த பெண் என்ன பண்ணாங்க அப்படின்னா, கரெக்டா அந்த தெய்வ அலங்காரத்தை காட்டுறதுக்கு திறப்பாங்க இல்லையா, அந்த நேரத்துல ஒரு ஆளை பிடிச்சு தள்ளுறாங்க. மொத்த ஆட்களும் என் மேல வந்து விழுகுறாங்க, என் மேலையும் ஃப்ரெண்டு மேலையும் வந்து விழுகுறாங்க. என்னால எழவே முடியல. அந்த நொடி நான் எப்படி நினைச்சேன் அப்படின்னா, உயிர் பிரிந்து விட்டது, உயிர் பிரிய போகுது, அவ்வளவுதான். ஏன்னா மூச்சு திணறல் ஆகுது, என்னால எழுந்திருக்க முடியல. எங்க இருந்தோ ஒரு கை அந்த கூட்டத்துல ஒரு கை மட்டும் வந்து அப்படியே என்னை தூக்கி விட்டது. அது யாருன்னு கூட தெரியாது. அந்த கை அப்படியே தூக்கி விட்டோம்னா நான் எழுந்து அப்படியே அந்த முருகரை பாக்குறேன். திடீர்னு என்ன நடக்குதுன்னு தெரியல. அங்க இருக்கிற குருக்கள் உள்ள வாங்க உள்ள வாங்கங்கிறாரு. ஏதோ ஒரு பதினாறு பேர் தான் உள்ளேயே நிக்க வைப்பாங்க அப்படின்னு எனக்கு டிரைவர் வரப்ப எனக்கு சொன்னதுதான் என் காதுல கேட்ட ஒரு விஷயம். ஏன்னா நம்மள உள்ள கூப்பிடுறாங்க, நானா என்னையா கூப்பிடுறீங்க உள்ளையா கூப்பிடுறீங்க, எங்க முருகருடைய சன்னதிக்குள்ளாரையே ஒரு படி அடி எடுத்து உள்ள வச்சு நான் போய் நின்னுட்டேன். நின்னப்போ முருகர் சொன்னார் இல்லையா அந்த மெசேஜ்ல, சிகப்பு மலர்களால் நான் உன்னை வரவேற்பேன் அப்படின்னு. என் கையில சிகப்பு மலர்கள் கூடையே என் கையில கொடுத்தாங்க. கொடுத்து நான் அந்த மலர்களை பாக்குறேன், முருகரை பாக்குறேன். கேட்க எனக்கு என்ன பண்றதுன்னே எனக்கு தெரியல. அப்படி ஒரு தரிசனம், சுத்தமா எதிர்பார்க்காத ஒரு தரிசனம் எனக்கு முருகர் கொடுத்தார். எதையுமே நான் கேட்கல முருகா, இதை விட எனக்கு என்ன வேண்டும், நான் எப்படி உன் பக்கத்துல நான் நிக்கிறேன், இது என்ன நடக்குது, என் விதிய இது என்ன, என்னோட விதி என்ன, எல்லாமே நான் கைவிட்டுருச்சுன்னு நினைக்கிறப்போ நீ என்ன பண்ற, நீ சொன்ன வாக்கு, முருகர் கொடுத்த வாக்கை வந்து மாத்தவே மாட்டார். அதுதான் அந்த சரவண பவா அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா, அந்த பவா அப்படிங்கிறது வா அப்படின்னு ஒண்ணு வருது இல்லையா, அதுதான் வாக்கு, வாக்குஸ்தானம் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த சரவணன் கிட்ட, அந்த இறைவன் கிட்ட நம்ம வேண்டிட்டோம், சரவண பவா ஓம் சரவண பவா அப்படின்னு சொல்றப்போ அவர் நமக்கு கொடுக்கக்கூடிய அந்த சத்திய வாக்கு அப்படின்னு சொல்லலாம். உன் வாழ்க்கையை நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி. அதுக்கப்புறம் அப்படியே வந்து யாசகம் வாங்குற இடத்துல நிசப்தமாக என்னுடைய டோட்டல் ஈகோவும் நான் சரண்டர் ஆகி நான் யார் என்கிற விஷயத்தை அத்தனையும் மறந்து யாசகம் வாங்கக்கூடிய ஒரு இடத்துல வந்து நான் உட்கார்ந்துட்டேன். யாசகமும் எனக்கு கிடைத்தது. யாசகம் கிடைக்கும்லாம் வந்து உட்காரல, உட்கார்ந்த இடம் யாசகம் வாங்கக்கூடிய ஒரு இடம். பேசாம எனக்கு போடுறப்ப நான் பாக்குறேன், என்ன முருகா நீ எனக்கு பண்ற, சரி பண்ணு அப்படின்னு. ஆனா மனசுல இருந்த அந்த ஒரு அமைதி நிலை இருக்கு இல்லையா, அப்படி ஒரு பேரானந்த நிலை. இதுக்கு மேல என்ன வேணாலும் என் வாழ்க்கையில நடக்கட்டும் அப்படிங்கிறப்போ முருகர் அவருடைய ஸ்தலத்திலிருந்தே அவரை பத்தின ஒரு என்ன எனக்கு நடந்ததோ சாட்சியாக நானே மாறி இங்க இருந்து சொல்றது எவ்வளவு பெரிய ஒரு பிராப்தம். அந்த ஆன்மீகத்துக்குள்ள நான் வந்திருக்கேன் அப்படின்னா முருகருடைய பங்கு பெரும் பங்கு அப்படின்னே சொல்லலாம். இதுவே வாழ்ற ஒவ்வொருத்தவங்களுக்கும் வாழ்க்கையில சொல்லுவாங்க, ஆமா நான் tiruchendur வந்தேன், என் வாழ்க்கை இப்படி மாறுச்சு அப்படி மாறுச்சுன்னா மாறும், உங்கள் வாழ்க்கையும் மாறும். இந்த திருத்தலத்துல வந்து நாங்க எப்படி வழிபாட்டு முறைகள் பண்றது அப்படிங்கிறப்போ இந்த திருத்தலத்துக்குன்னு ஒரு வரலாறு இருக்கும் அப்படி இல்லையா? அப்போ ஒரு கோயிலுடைய முக்கியமான அம்சம் எது அப்படின்னு பாக்குறப்போ கொடிமரம் தான் முதலாவது அம்சமாகவே ஒரு கோயிலில் சொல்லப்படுகிறது. அதாவது ஒரு கோவில்ல கொடிமரம் அப்படிங்கிறது தான் அனைத்து சக்திகளையும் தாங்கக்கூடிய அமைப்பு. அதாவது என்னன்னா ஒரு மனிதனின் முதுகெலும்பை குறிக்கக்கூடிய ஒரு இடம். நிமிர்ந்து நின்று வழிபாடு செய் அப்படிங்கிறது. நிமிர்ந்து நின்று வழிபாடு பண்ணிட்டு சாஷ்டாங்கமாக விழுந்து விடு, டோட்டல் சரண்டரிங் அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறப்போ அந்த கொடிமரம் அந்த அளவுக்கு அதீத சக்தி சக்தியை உள்வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது. அப்ப அந்த கொடிமரத்தை அந்த கொடிமரத்துக்குன்னு ஒரு கதை இருக்கு, அது நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். அதுக்குள்ள அத்தனை யட்சினிகளும் ஆஹ் அசுர தேவர்களும் அதுக்குள்ள வாழ்ந்துதா சொல்லப்படுது. அந்த ஒரு மரத்தை வெட்டும் பொழுது நிறைய காவு வாங்கியது. அதா ஏற்கனவே அந்த மரத்தை வெட்ட போறவருக்கு தெரியும், துஷ்ட சக்திகள் இல்லையா, அவங்களுக்கு உணவு தேவைப்படுது, அந்த இடத்துல அந்த மரத்துல இருந்து நாங்க காலி பண்ண மாட்டோம்னு சொல்றப்போ வாக்கு கொடுத்து கொண்டு வரப்படுது. அப்போ அங்க இருக்கிற அந்த யக்ஷ தே தேவதைகள் அப்படின்னே நம்ம சொல்லலாம். அவங்க எல்லாம் என்ன கேக்குறாங்க அப்படின்னா, முதலில் எங்களை வழிபாடு பண்ணிட்டு எங்கள்ட்ட சாஷ்டாங்கமா விழுந்தாதான் நாங்க வழிபாடு பண்ணவே விடுவோம், எக்காரணத்தை கொண்டும் இந்த மரத்திலிருந்து நாங்க போக மாட்டோம் அப்படிங்கிறதான் அது சொல்லுது. அப்படிப்பட்ட மரத்தை கொண்டு வந்துதான் இங்க வச்சு கொடிமரமாக பாவிக்கப்பட்டது. அப்போ காலையில தரிசனமே எப்படி இருக்கும்னா அத்தனை பக்தர்களும் சாஷ்டாங்கமாக அந்த கொடிமரத்துல விழுந்துடணும். ஒரு ஒன்பது நிமிடங்கள்ல இருந்து பதினோரு நிமிடம் வரைக்கும் அந்த பூஜை நடக்கும். யக்ஷினி தேவதைகள் இருக்காங்க இல்லையா, தேவ தேவதைகள், அவங்க எல்லாம் வந்து துஷ்ட சக்திகளா பார்க்கப்பட்டாலும் அந்த துஷ்ட சக்திங்கிற விஷயம் என்ன, நமக்குள்ள இருக்கக்கூடிய அந்த துஷ்ட சக்திகளிடம் நம்மளே டோட்டல் சரண்டரிங், நீங்க எல்லாம் எதுவுமே இல்ல, நான் எதை வேணாலும் வணங்குவேன் அப்படிங்கிற மாதிரி. எதை வேணாலும் வணங்குவேன்னா சாஷ்டாங்கமாக நம்ம கிட்ட இருக்க அந்த தீய சக்திகள், தீய எண்ணங்கள் அத்தனையும் நம்ம வந்து அங்க சமர்ப்பிச்சு அங்க சாஷ்டாங்கமா விழுந்துட்டு அங்க ஒப்படைச்சிட்டு வந்துடணும். ஒப்படைச்சிட்டு வந்து மற்ற மற்ற தெய்வங்களை மற்ற இடங்கள்ல வழிபாடு பண்ணும் பொழுது நம்மளுக்கு பரிபூர்ண ஒரு ஆசீர்வாதம் கிடைக்கும். நம்ம கிட்ட இருக்கிற அந்த நெகட்டிவ் எனர்ஜிஸ் எல்லாம் ஒரு இடத்துல நம்ம விட்டுட்டு வரணும் இல்லையா, அதுதான் அது சொல்லக்கூடிய ஒரு இடம். இங்க இருக்க சித்தர் பீடத்துல அதீத சக்தி உயிராற்றல் சித்தர்கள் இன்னும் தவக்கோலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நமக்கு நேரடியா போகும் பொழுது அந்த சித்தர்களுடைய அனுகிரகம் அப்படிங்கிறது அதீதமாக கிடைக்கும் அப்படிங்கிறது உணர்தலான ஒரு நம்பிக்கை, உணர்வு பூர்வமாக உணரும் ஒரு தருணமாகவே இங்க பார்க்கப்படுது. இங்க இருக்கிற விபூதி, விபூதியை பத்தி பேசாம இருக்க முடியுமா? பன்னீர் இலை விபூதி. அந்த பன்னீர் இலையில் கொடுக்கக்கூடிய அந்த tiruchendur கோயில்ல பன்னீர் இலை விபூதியை வாங்கி நீங்கள் இட்டுக்கொள்ளும் பொழுது எந்த துஷ்ட சக்தியாலும் உங்களை எதுவுமே செய்ய முடியாது. நோய் பிணி தாக்கங்களிலிருந்து விடுபடக்கூடிய ஒரு அமைப்பு. எப்பவுமே அந்த பன்னீர் இலை விபூதியை எடுத்து எடுத்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமா தினமும் வச்சுக்கிட்டே இருக்கும் பொழுது முருகரே நம்மோடு வந்து நம்முள் ஒளியாக மாறி நாமே முருகனாக ஒரு மாறக்கூடிய ஒரு தருணம் தருணம். அதுவும் அந்த அருள் ஞானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பும் tiruchendur முருகருடைய அந்த பன்னீரலை விபூதியில் இருக்கிறது. இது சாதாரண பன்னீரலை என்று நினைத்துவிடக் கூடாது. அதில் அத்தனை சக்திகள் இருக்கிறது, அத்தனை தேவ கோடிகள் அந்த பன்னீர் இலையில வாழ்ந்துட்டு இருக்காங்க, இறையருள் வாழ்ந்து கொண்டிருக்கிறது, அதில் அத்தனை மருத்துவ குணம் நிறைந்திருக்கிறது. அந்த பன்னீர் இலையில் அந்த விபூதி கலக்கும் பொழுது அது மருந்தாகவே மாறுகிறது, அருமருந்தாகவே மாறுகிறது. அதனால் அந்த பன்னீர் இலை விபூதி என்பது மிகவும் பிரசித்தி பெற்று ரொம்ப முக்கியமான முக்கியமான ஒரு ஆசீர்வாதமாகவே இங்கு கருதப்படுகிறது. பன்னீர் இலை விபூதியை எக்காரணத்தை கொண்டும் வாங்காமல் வந்து விடாதீர்கள். செந்தில் ஆண்டவருக்கு மற்றொரு பெயரும் உண்டு, சத்ரு சம்ஹார மூர்த்தி. அது என்ன அப்படின்னா, இங்க இருக்கிற சூரனை வதம் செய்தார் இல்லையா, அந்த வதம் செய்ததோடைய அறிகுறியாக இரண்டாவது மயிலும் இங்க tiruchendur ல இருக்கு. ஏற்கனவே மயில் வாகனம் தான் அவரு. இரண்டாவது மயிலாக வந்தவர் தான், சரணடைஞ்சவர் தான் வந்து சூரபத்மன். அப்படி இருக்கும் பொழுது எதை குறிக்கிறது அப்படின்னா, நம் மனதிற்குள் இருக்கக்கூடிய அந்த காம குரோத எண்ணங்கள்லாம் இருக்கிறது இல்லையா, அது அத்தனையும் சம்ஹாரம் அடைஞ்சு நாமே அங்க மயிலாக மாறக்கூடிய ஒரு தருணம். நம்ம கிட்ட என்ன அகங்காரங்கள் இருந்தாலும் காம குரோத எண்ணங்கள் இருந்தாலும் அத்தனையும் அந்த முருகனின் காலடியில் சமர்ப்பணம், நான் அடங்கி விடுகிறேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை குறிக்கக்கூடிய ஒரு அம்சம் தான் வந்து அந்த இரண்டாவது மயிலை குறிக்கக்கூடியது. tiruchendur என்பது பாடல் பெற்ற ஸ்தலம். அருணகிரிநாதருடைய திருப்புகழ் பாடிய இடமும் இங்கதான். அதோட நக்கீரருடைய திருமுருகாற்றுப்படை பத்து பாடல்கள் கடைசி பாடலா வந்தாலும் நம்மளுடைய வாழ்க்கையின் துவக்கத்தை சொல்லக்கூடிய ஒரு இடமும் அந்த திருமுருகாற்றுப்படை நம்ம வாழ்க்கை தத்துவத்தை எடுத்துரைத்த நக்கீரர் பாடல் இடம்பெற்ற ஸ்தலமும் இந்த tiruchendur ல இருந்து தான் தொடங்கியது. குமார குருபவ சுவாமிகள் கந்த புராணத்தை கலிவெண்பாவா பாடிய ஸ்தலமும் இந்த tiruchendur ஸ்தலம் தான். பாலதேவராய சுவாமிகள் Kandha Sashti கவசத்தை பத்தி பாடியிருக்கிறார் இல்லையா? நிறைய விஷயங்கள் திருச்செந்தூரை பற்றி தான் இருக்கும். பாம்பன் சுவாமிகள் தன்னுடைய சண்முக கவசத்திலையும் திருச்செந்தூரை பற்றி நிறைய பாடல்கள், நிறைய வரிகள் திருச்செந்தூரை பற்றி அதுல அடங்கியிருக்கு. ஆதி சங்கர சுவாமியோடைய புஜங்கமும் திருச்செந்தூரை பற்றி நிறைய விளக்கி இருக்கிறது. tiruchendur செந்தில் ஆண்டவர் சூரனை மட்டும் வென்று போரை வென்ற தலம் மட்டும் அல்ல, இது நம்முள் உள்ள இருளை நீக்கி ஒளியை வென்ற ஸ்தலமும் tiruchendur ஸ்தலம். நமக்குள்ள இருக்கக்கூடிய இருளை ஒளியாக மாற்றும் தருணம் அப்படிங்கிறது திருச்செந்தூரிலிருந்தே ஆரம்பம். அதனாலதான் திருமுருகாற்றுப்படையில நம்மளுடைய வாழ்க்கை ஆரம்பம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான் திருமுருகாற்றுப்படை நம்மளுக்கு சொல்லக்கூடியதே. முருகனே ஒளி, நீயே ஒளி, நாமே அந்த ஒளி. முருகனின் ஒளியை பெற்று நாமே முருகனாக வாழ்வோம் என்ற ஒரு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கருத்தை சொல்லக்கூடிய ஸ்தலமும் tiruchendur ஸ்தலம்.